கல்யாண வீட்டுக்குரிய காட்டை என்ன மாதிரி அடிச்சு கிடக்குன்றதை பார்த்துட்டோம். என்னடாப்பா? ஓ, என்ன குத்து குத்து? எனக்கு இப்போ குத்துப்பட்டு விழுந்த பரவாயில்ல, மாப்பிள்ளைய குத்தி இருந்தா கீழே விழுந்திருப்பார் இவ்வளோ சனத்துக்கு.
வேற பார்த்தா.
இதே இங்கே மண்டபங்களில் கொண்டு போயிட்டு நாங்கள் கல்யாண வீட முடிச்சிட்டு வருவோமா இருந்தால் வரவங்களும் மண்டபத்தோடைய வந்து திரும்பிடுவாங்க. இது வீட்டிலே என்று சொன்னால் அந்த நாலு பேர் அந்த மூலையில் இருப்பாங்க. முதல் நாள் பலகாரங்கள் சுட வலிக்கிட்டுருவாங்க. அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குமே.
மானம் போயிரும் அவன் விழுந்தா.
ஐயோ, இது வரைக்கும் பந்தல் போட்டிருக்கிறபடியா ரப்பர்ல தான் பூச்சாடியா வச்சிருக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
இது உண்மையிலே இயற்கையான மரம் தான். இது வேற அடி மண்ணோட. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அனுவாக்கள் வீட்டை தான்.
ஏன் நிற்கிற?
ஏன் நிற்கிறேன்னு நினைப்பீங்க? அதாவது வந்து அவங்க பாடாக உட்காந்துருக்கிறேன். என்னத்துக்கு? சாப்பிட்றதுக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக மதியத்தில் இங்கே தான் எனக்கு சாப்பாடு. அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, சாப்பாடு 3 நாளாக இங்கே தான் வந்து அப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஏன்றால் அனு நல்ல மாதிரி சமைச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து ஒரு மீன் கறியும் தக்காளி பழ சம்பலும் நாட்டு குத்தரிசி சோறு.
அந்த நேற்று வந்து ரஜ்ஜி காய்ச்சினாங்களല്ലോ, அப்போ அதுக்காக இன்றைக்கு வந்து நாங்கள் மீன் சாப்பாடு.
எப்படி இருக்குன்னு சாப்பாடு சட்டப்படி தான் இருக்குது. ஓகே, இனி இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டுட்டு அது உங்களுக்கு ரஜ்ஜியை விட இதானே விருப்பம்?
மீன் தான் விருப்பம்.
மீன் தானே கூட விருப்பம்.
இது வந்து ஒரு அன்பு சாப்பாடு.
ஓ.
தம்பி வந்துட்டான் குழப்புறாங்க.
தம்பி வந்துட்டான், குழப்பறது.
நான் வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நீங்கள் நின்று ஒரு என்னன்னு சொல்றது, இங்கே நின்று கலகலப்பு தான் சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
கலகலப்பு.
ஏன்னா இப்போ தக்காளி பழத்தை வந்து பேக்க வச்சு விட போகிறோம்.
சீ, அவருக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
அவருக்கு புளிக்கும்.
புளிக்கும்.
வெறுஞ்சோறு கொஞ்சம் வச்சுட்டு கீழே இருந்தா சாப்பிடுவீங்களோ?
இது அன்பு சோறு இல்லை.
சரியா?
இந்த.
கக்கிட்டேன்.
தக்காளி பழம் வச்சு விட்டேன் பேக்கில்.
விக்கா சாப்பிடுங்க, விக்கா வாங்கி அம்மாட்ட.
அப்போ நாங்கள் அன்பு சோறை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
சாப்பிடுங்க அம்மா, எப்படி டேஸ்டாக இருக்குன்னு சொல்லவும் இல்லை அன்பு சோறு.
அது சொல்கிறது.
என்ன? எப்படி இருக்கு சோறு? கறி எப்படி இருக்கு?
அரைச்ச கறி மேலே இருக்கு.
அது நச்சீரகம் போடணும்.
ஆ, பாருங்க.
நச்சீரகம் போட்டால் நல்லது இல்லை, உடம்புக்கும் குளிர்மையாக நச்சீரகம் சேர்க்கிறது.
ஒன்று ஒன்று ஒன்று.
ஆனால் தக்காளி சம்பளம்னு சரியான விருப்பம்.
ஓ, எனக்கு தெரியும், அதுக்காக தான் நான் போட்டேன். நீங்கள் சாப்பிட வாரம் தெரிஞ்சு தான் தக்காளி பழ சம்பல் போட்டேன்.
நல்லா இருக்கும். அப்போ நாளைக்கு மதியம் என்ன சாப்பாடு?
நாளைக்கு மதியம் யோசிப்போம்.
யோசிப்போம். நாளை புதுசாக ஒன்று செய்வோம்.
நாளை புதுசாக ரெண்டாம் ஒன்று செய்வோம்.
புதுசாக ஒன்று செய்வோம்.
குடல் ஐட்டங்கள் வேண்டாம்.
சரி, இரவு?
இரவுக்கு புட்டு வைப்போம்.
புட்டும் கத்திரிக்காய் வதக்கல்.
அரிசி மா புட்டு. ஓ, இரவுக்கு புட்டும் கத்தரிக்காய் குழம்பு வதக்கல்.
சரி.
நல்ல மீன் இது. சின்னொட்டி இதுக்கு பேர் என்ன பேர்?
செம்பாரை.
ஆ, செம்பாறை.
செம்பாரை மீன் எப்படி இருக்கு?
நல்ல கரவலை மீன் இது. கறியல் எல்லாமே இருக்குது.
நல்லா இருக்கு உண்மையாக. சோறு நல்லா இருக்கு. சோறுன்னு சொல்ல அந்த உப்பு கூடாமல் கொள்ளாமல் கணக்கான பருவத்தில் இருக்குது சோறுண்டா.
ஸோ நல்ல அரிசி, அம்மா வாங்கி தந்த அரிசி.
அம்மா வாங்கி தந்தால் சொல்ல வேணும்.
சும்மா தானே என்ன?
சரி, உண்மையாக நல்லா இருக்கு. சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி. மாறி மாறி இருக்கிறாங்க. அங்கே பிரண்டும் போட்டது புள்ள வெளியில காட்டி விட்டுட்டீங்க. வெளியில் காட்டுறோட புள்ள பிரண்டுட்டு.
பெஸ்ட் அடிக்கிறாக்கோ?
இல்லை இல்லை,
ஏன் அடினீங்க?
வெளியில விட்டுருங்க.
அவுட் விடுங்க.
ஒரு வாரம் ஒரு வாரம் பிரட்டு பிரட்டு இப்படி உள்ளத்திருக்க வர.
ஆ, வேணும் பண்ண உள்ளதுல.
ஐயோ பிரண்டு
நாங்கள் வாங்க விளையாடுங்க நீங்கள்.
கொண்டு வர கொண்டு.
அப்புறம் என்னமே இது தின்னுங்க.
இப்போ சாப்பிட்டது நண்பை பார்த்தீங்களா? சரியா நண்பா கிடக்கு. சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறேன்.
எனக்கு உரைப்பா சாப்பிட்டா கடைசியாக இனிப்பா நான் சாப்பிடுவோம்.
அப்படி சாப்பிட்டு இப்போ தான் கண்டா சாப்பிட்டு நீ என்ன
அது டக்குனு இதுக்கு
உண்மையிலேயே சாப்பிட்டா கொஞ்சம் சுடு தண்ணி குடிக்கணும். இது நீ இப்போ கூழ் தண்ணியை தந்து விட்ட குடிச்சதாக முட்டாது.
நாங்கள்கிட்ட எங்கள்கிட்ட அந்த நல்ல வழக்கங்கள் இல்லை.
சுடு தண்ணி தான் குடிக்கணும்.
சுடுதண்ணி குடிக்கணுமா? உண்மைக்குமே நல்லம்மா கொழுப்பு
நானும் சொல்கிறது நாங்கள் அதை விட பெருசாக கடைப்பிடிக்கிறது இல்லை.
மறக்கிறார்.
ஆனால் உண்மையிலேயே சாப்பாடு இவ்வளோ நாளும் அந்த ஏதாவது தெரியல, இந்த இப்படி கறி காய்ச்ச குழம்பு கறி காய்ச்ச இந்த உடம்புக்கு நல்லா இருக்கும் போல இருக்குன்னு.
நல்லா இருக்கு, நல்லம்மோ.
சின்ன சீரை என்னென்ன போட்டு நீ நச்சீரம் மட்டுமா?
நச்சீரகம் மட்டும் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு நச்சீரகம் இருக்கும்.
அந்த சரியில்லை போல.
ஐயோ
சரியில்லையோ வாக்கு?
இல்லை இல்லை, பிள்ளை பிறந்த நேரங்களில் சாப்பிட்ற மாதிரி அந்த முந்தி
இவரை சாப்பிட்ட
இல்லை
உள்ள பிறந்த நேரம்.
இல்லை, பிள்ளை பிறந்த நேரங்களில் தானே சமைச்சு கொடுக்குறாரு.
ஓ, அரைச்சாரு.
அந்த கறி அரைச்ச கறி மாதிரி அப்படி இருந்துச்சு.
ஓ,
இது இந்த பக்கம் சாப்பிட இந்த பக்கம் தள்ளுது.
நல்லா இல்லையாப்பா?
இல்லை சொல்கிறேன் நான், நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
கதிர
உண்மையாக சூப்பராக இருந்தது. நேற்று மதியம் பச்சைக்கறியும் சோறும் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தேன். உப்பு கடை மணி அந்த இரவு சாப்பிட்டது.
இரவும் சாப்பிட்டது நல்லா இருந்தது, சட்டப்படி இருந்தது. அப்போ ஓகே பரவாயில்ல.
இப்படியே சுற்றி சுற்றி சாப்பிட்டு கொண்டு
பரவாயில்லை. இன்றைய நாள் பொழுது இப்படித்தான். ஞாயிற்றுக்கிழமை தானே, ஓடம் போகிறதில்லை. இப்படி ஒரு விட்டு போய் போய் வாரது. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்களே, என்ன இப்படி எல்லாம் வீடியோ எடுத்து போட்டால் இப்படி எல்லாம் உங்களுக்கு வியூவர்ஸ் வருமான்றது மாதிரி.
அது சரி.
அப்படி என்று இல்லை. நாங்கள் வந்து எங்களோட குடும்பத்தில் நடக்கிற ஒவ்வொன்றையும் தான் வந்து ஒரு வெளிப்படுத்தலாம் செய்கிறது. இப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம் என்றது மாதிரி. சும்மா அங்கே போயிட்டு அப்படி இப்படி இல்லை. டைம் கிடைக்கிற நேரம் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
போகிறது.
திங்கக்கிழமை ஆயிடுச்சுன்னு சொன்னால் வேலை தான். திங்களில் இருந்து சனிக்கிழமை மட்டும் மாடு மாடு மாதிரி ஆடேதான் என்ன. அதுக்கு பிறகு என்ன?
இல்ல,
விளங்கல.
இப்ப வேலை குறைவே இல்லை.
இப்ப வேலை குறைவில்லை, குறைவுன்னாலும் கடையில இல்லாட்டியும் வீட்டுல சும்மா அதுகளோட படுற பாடு. இப்படித்தான் எங்களை அம்மா அப்பா வளர்க்குறாங்க, இவ்வளோ பாடுபட்டு.
அதான் அம்மா ஏழு பிள்ளைகள்.
அம்மா ஏழு, அதுவும் எல்லாம் 1-2 வயசான வித்தியாசம்.
எங்க ஐயா, அம்மா தூக்கு போட்டு செத்துருப்பா என்ன தப்பினா என்ன? ஆத்தி, ஏழு பிள்ளைகள, ஏழு பிள்ளைகளை வளர்க்குறேன்னா சும்மா மூடி போட்டு காரணம். இங்க அதை கட்டி விட பண்ணணும்டா.
Buck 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 buck.
அவர் மொக்க உடுப்போட நிற்கிறாரு என்ன?
ஓ.
அங்க ஏண்டாடி?
நடக்க பழகிட்டானே நீ.
Buck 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 buck. Iyengar வீட்டு அழகே அப்படித்தான் போறான் ஐயங்காரு.
சரி போ தம்பி போ.
நாத்து நாத்து போங்க.
சரி போடு. தம்பி போ. ஆ, அங்க தூக்கி கொண்டாங்க.
இந்த தம்பி, இந்த.
அப்போ அங்க.
தம்பி, இந்த.
போன் எடுத்து கொண்டாங்க போய்.
ஓடி,
போன் எடுத்து கொண்டு ஓடியாங்க, ஓடியாங்க போய். மாமா இந்த போன் எடுத்துட்டு வாங்க. நாந்து நாந்து பக் பக் கொண்டு கொண்டு. ஓ, நாந்து நாந்தா.
பாருங்க.
உங்களோட போனா அவங்க.
ஓ, மாமாண்ட வாங்கித்தாங்க, வாங்கித்தாங்க, அம்மாட்ட வாங்கித்தாங்க.
உண்மையா நீங்கள் தான் நாங்கள் தானே ஒரு பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்குறோம். எங்களை நாங்கள் தியானித்துக் கொள்வோம். என்ன எப்படி இருக்கும் நாங்கள் என்றது.
உங்களோட அம்மாக்கெல்லாம் என்னென்ன அவார்டு கொடுக்கணும் தெரியாம இருக்கு.
ஆமா.
டிஸ்பிளே போட்டு போனுக்கு போய் அப்பா கொண்டாடுறாங்க போடுறாங்க அப்படியே தொக்கொண்டு.
கொண்டு இப்போ தான் கடையால் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் செய்து.
அம்மாட்ட கொடுங்க, அம்மாட்ட.
காலத்துக்கு வைக்கணும்னு.
போனண்டா யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வயசு, எத்தனை வயசு இப்போ?
ஒரு வயசு.
ஒரு வயசு பிள்ளைக்கு கலவுன்ற தெரியுது. ஆ? அவன் விழப்ப, அவன் விழப்ப.
அவன் விழ போனா தங்கம்.
மனம் போயிரும் அவன் விழுந்தா.
கலோ கலோ அப்படி புழங்கு.
ஐயோ, இங்க வாங்க, இங்க வாங்க.
கலோ காதுக்கு வைக்கணும்னு தெரியுது அவனா?
அது கலவுண்டு கதைக்கு வாயை வச்சு சக்கு சக்கு அடிச்சு.
தம்பி தம்பி, கலோ கலோ.
எறிஞ்சு போட்டுருவேன், அப்படியே கிடக்குறேன்ட்டு. டாக்.
பிடிக்கிற பிடி.
சரி, எல்லாம் அவன் போட்டு கொண்ட. சரி சரி, கண்டு.
வாழை போட்டுது தம்பிக்கு.
சரி, அப்போ நானும் வந்து இன்றைய நாள் இப்படியா போயிட்டு காலமாக சேச்சால வந்து அப்புறம் மதியம் இங்கே சாப்பிட்டது. ஓகே, நான் இப்படியே எங்கே போக போகிறேன்? அது வந்து மூக்கம் பீச்சுக்கு போக போகிறேன்.
இந்த ஞாயிறு தானே, நல்ல சனமா இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை இப்போ வந்து டூரிஸ்ட் எல்லாம் கூடுதல் ஆட்கள் வந்து நிற்பாங்க. இப்போ கடலில் குளிக்கணும்னு நான் நினைக்க எனக்கு ஆசை.
குளிக்காங்க, அந்த வேலைக்கு போவாங்க.
ஆசை இருக்கிறதா நான் பெருசா இப்போ படிக்கல் செட்டு இல்லை தான் இப்போ போகிற அளவுக்கு.
ஐயோ, போகக்கூடாது கடவுளே.
அதனாடி அலை நீ கடற்கரை போகிறோம். நீங்கள் எங்கே போகிறீங்க நீ?
நாங்கள் இன்றைக்கு வந்து உங்க போறோம், கீரிமலைக்கு.
ஏய், அடிக்கடி எங்கே போறீங்களே?
அதான் எங்களுக்கு தெரிஞ்ச இடம். வேற இடம் இல்லையே.
வேறு இடத்த காட்டி விட்டேன்.
ஓ.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோ அங்கே போயிட்டு கடற்கரைக்கு போயிட்டு பார்ப்போம். நீங்களும் கீரிமலைக்கு போயிட்டு வாங்கோ.
நாங்கள் வந்து இப்ப அங்க தொடங்குவோம்.
இன்றைய நாள் வந்து ஒரு சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இது அலட்டலாக இருக்குதோ எங்களுக்கு தெரியா. நான் இன்றைய நாள் வந்து இப்படி தான் இதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
எங்களுக்கு தான் சந்தோஷம்.
ஓகே, சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை நின்றுட்டு அப்படியே இப்போ மூக்கம் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வேலை 4:30. இப்போ இவனுக்கும் வந்து வேலை வந்து இன்றைக்கு லீவு.
இந்த ஃப்ரீ டைம்.
அப்போ என்னோட ஃப்ரெண்டு தான் இவன். சின்ன சின்ன ஒரு குட்டி ஃப்ரெண்ட். இப்படி நாங்கள் வந்து இப்போ
போய் பாப்போம் பீச்சில்.
பீச்சே போகிறோம். ஆனால் இப்போ முன்னுக்கே வந்து பெரிய பஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க, தெரியும். இந்த இனி இப்படி நாங்கள் இந்த பீச்சுக்கு போக போகிறோம். பீச்சுக்கு போனால் இப்போ நாங்கள் இப்போ போகிற நேரத்தில் சனமாக இருக்குமோ தெரியாது, க்ரௌடராக இருக்காது. எப்படியும் கூடுதலாக 5 மணிக்கு பிறகு, 5:30க்கு பிறகு தான் ஆட்கள் இருக்கும். என்றாலும் நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம். என்ன போனால் தான்
எதுக்கும் போய் பாப்போம்.
ஓ, ஆனால் எங்களுக்கு வந்து பிறகு போகிறதுக்கு வந்து நேரம் இருக்காது. அந்த பின்னர நேரம் போகிறதுக்கு பாருங்க, அந்த ரோட்டுக்கு வந்துட்டேன், காட்டுறோம் அப்படின்றத. பரவாயில்லை. நான் நாளை ரெண்டு சொன்னது தானே, இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே பாருங்க வந்துட்டுது. இந்த பக்கத்தில் இது ஆட்கள் ஓகே, பிரச்சனை இல்லை. பாருங்க, இந்த பைக்கெல்லாம் ஒரு கணக்கு நிற்கிது. நல்ல வாகனங்களும் வந்துட்டுது. வந்து நாங்கள் சும்மா நார்மலாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கொண்டு போவோம். இதில் பாருங்க, பார்க்கா இருந்தது. இப்போ இந்த பார்க் சின்ன பிள்ளைகள் விளையாடுற பார்க் இருந்தது, இப்போ இல்லைங்க. அதில் ஒரு சின்ன தம்பியோட சர்க்கேஸ் ஆடுறான், சர்க்கேஸ். அது மாதிரி இங்காலையும் வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்து விட்டு கிடக்குது இந்த இதுலேயும். நீ அப்படியே ஃபுல்லாக அங்கால அந்த கேக் கட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இஞ்சாலையும் ரோட்டில் ஆட்கள் இன்றைக்கி இன்னும் பெரிய அளவில் ஆட்கள் வரையில தான். அதில் ஒரு கேக் கட் பண்ணுறாங்க பிள்ளைகளுக்கு வச்சு. அது இங்காலையும் அப்படி ஃபுல்லாக ஆட்கள் தான் நிற்கிறாங்களே. இன்னும் பெரிய அளவில் ஆட்கள் வரையில. ஐயா, என்ன கல்யாண வீட்டுக்கு வந்து?
ஓ.
எங்கே கல்யாண வீடு? அப்போ பீச்சுக்கு இப்படி வந்து நீங்களோ? யார் தனியாக வந்ததோ?
இல்லை, கணக்கு
கல்யாணோட முடிச்சு அப்படியே பீச்சுக்கு வந்தது. எந்த இடம்?
நாங்கள் இங்கே கம்பர் மேலே.
கம்பர் மேலே. கல்யாணம் முடிஞ்சு.
அங்கே பல்ற கோயிலில் போட்டு.
இருந்தாலே.
ஆ, சரி ஐயா, சந்தோஷம், போட்டு வாங்க.
அதான் நான் சும்மா இருக்கா அப்படி பார்ப்போம்.
ஆ, எப்படி கிடம்?
முந்தி நான் இதோட மூன்றாம் தரம் முந்தி எல்லாம் புடுங்கப்பட்டு போச்சு.
பிடுங்கியாச்சோ? இல்லை, இருந்தது பிடுங்கி.
அதில் இருந்த கொட்டியாக அதில் இருந்த
ம். அதில் சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய மாதிரி இருந்ததல்லோ, இவையெல்லாம் பிடுங்கிட்டாங்க.
அதான் பார்த்துட்டு அது நீங்கள் தவறாக செய்யல இல்லை தானே?
நாங்களே அதான் அதான்.
இது அது நிற்கிறாங்களே.
ம். இப்போ பாருங்கோ, டைம் வந்துட்டோம். அங்காலையும் வந்து ஒரு வெள்ளைக்காரர் குளிச்சு கொண்டு நிற்கணும். கடலில் வந்து எல்லாம் குளிச்சு கொண்டு நிற்கணும் மக்கள். அது மாதிரி அங்கால அந்த முருகை கல்லுக்கிட்டே மக்கள் அங்கே இந்த போட் வந்து இருக்குது. இப்போ தான் நாக்கள் எல்லாரும் பாறாங்க. இதில் பாருங்க, அப்படியே தொழிலுக்கு போகிற போட் அப்படியே வந்து இருக்குது. அவங்களும் அப்படி இதில் கரையால் வந்து இருக்கிறாங்க. ஏன்டா இதில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சரியான க்ரௌட்டாக இருக்குது என்றது அப்படியே எல்லாம் வந்து பார்த்து கொண்டு வருவாங்க, பார்த்து கொண்டு போவாங்க. அதில் சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஓடி திரியுதுகள். அங்கேருந்து போகக்கையும் சில வேளையில் வந்து சும்மா நின்றுட்டு தான் போவாங்க. ஆனால் ஒவ்வொரு தரம் அந்த குடும்பம் குடும்பமாக வந்து அப்படியே அந்த கரையில் நிற்கிற அந்த சொன்ன கரைக்கு வராங்க. அந்த பாருங்க கரைக்கு. கடல் இப்போ வந்து நல்ல சீராக இருக்குது. காற்று கொஞ்சம் குறைஞ்சிட்டு இப்போ ஓரளவு ஓகே. இப்போ தொழில் போகிறவங்களும் நிற்கிறாங்க. இதில் தொழில் போகிறவங்களும் மற்ற சில வழியில் வேறு யாரையும் ஏற்றி கொண்டு வருவாங்க. இதில் அப்படியும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த போட் ஒன்று தான் அங்கேருந்து வந்து இதில் நிற்கிது. இதில் அது கரையில் வந்து இப்போ காணாதாக்கள் எல்லாருமே வந்து புதுசாக பார்த்து கொண்டு நிற்பினோம். இது என்ன செய்கிறாங்களோ அவங்களன்றது மாதிரி நாய் முண்டு போகுது பாருங்க கடற்கரையில் இருந்து. இதில் கூடுதலான நாயிலும் வந்து நிற்கும் இதில். மற்றது இப்படியே நீ அங்கே பார்த்தா அந்த அந்த கேக் கட் பண்ணுறாங்க. அங்கே அடுத்த போட்டும் வருது. இது அந்த நிறைய பொம்பளை பிள்ளைகள் வந்து கேக் கட் பண்ணி கொண்டு இருக்காங்க இதில் வந்து. இதில் பாருங்க, போட் போகிற போக அப்படியே அணியம் இப்படி தூக்கி தூக்கி தான் போகுது. இவ்வளோ வேகமாக போகுதுனாங்க. 40 ஹார்ஸ் பவர் சுசுக்கி இன்ஜின் தான் இது. கரையால் போகுது, இன்னும் வேகமாக போகுதுன்னு சொல்லி இதெல்லாம் நின்று இப்போ பார்த்து கொண்டு. சரி, இப்போ நாங்கள் பீச்சில் நின்று நாங்கள் இப்படியே வெளுக்கட்டுட்டோம் போகிறதுக்கண்டு. இந்த சரியா வெயிலாமல் இருக்குது, தலைக்கு தலைக்கு அடிக்குது.
ஆக்கள் இல்லை.
இங்கே வாரண்டா அப்படியே 6, 5:30க்கு பிறகு தான் வரணும். ஏனெண்டா இப்போ தான் இந்த இந்த பொரின்லேருந்து வந்தாக்கள் எல்லாமே அந்த ஆட்டோவில் வந்து இறங்குறது. இப்போ தான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. சில பேர் வந்துட்டு வேலைக்கு போகக்கூடிய போகிற மாதிரி எல்லாம் இருக்குது. வானடியால் நாங்கள் வந்து இப்போ வெளுக்கட்டுட்டு இப்படியே போக போகிறோம். எங்கே போவோம்?
அங்கே போய் பாவம்.
ம்.
டவுனுக்கு போவோம்.
டவுனுக்கு டவுனுக்கு எங்கே? டவுனுக்கு என்ன இப்படியே போக போகிறோம். அங்கே எங்கே போகிறோம்? அது மந்தியை போவோம்.
ஓ ஓ ஓகே.
சரி, வாகனங்கள் எல்லாம் ஆட்கள் வராங்க. நாங்கள் வாரேன்னு சொன்னால் இப்படி பொழுதுபட்ட வந்தால் தான் இங்கே வந்து நிறைய பேர் ஆட்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வாகனங்களில் வார சரி, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி.
ஓ, அங்கே போய் பாப்போம்.
சரி, அப்படியே பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்றைய நாள் வந்து இப்படி தான், ஞாயிற்றுக்கிழமை பொழுது அங்கே இங்கேருந்து போகிறது. இப்போ நேரம் வந்து 5:40 ஆயிட்டுது. வீட்டை வேற பாருங்க, இப்போ ஒரு கல்யாண அழைப்பிதழ், அதாச்சும் வந்து ஒரு கார்ட்டன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒவ்வொருத்தரும் கல்யாண வீடுன்னு சொன்னாலே அது ஒரு மங்களகரமான முறையில் அதை செய்வாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு வந்து பிடிச்சி இந்த காட்டை வந்து சும்மா அப்படி இதில் இருந்து பிடிச்சி வழியில் இழுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் செய்திருக்காங்க. இழுத்து வழியில் எடுத்து வாசிக்கக்கூடிய மாதிரி. இது யாருக்கும் இல்லை, என்னோட வந்தானே அவனுடைய யாருக்கடா இது?
மச்சாளு.
அவனோட மச்சாளுக்கு. ஓகே, அவங்களோட மச்சாளுக்கு தான் இந்த கல்யாண வீடு. அப்போ எங்கே நடக்க போகுது?
டவுனுக்கு.
டவுனுக்கு.
பருத்தித்துறை.
பாருங்க, இந்த காட்டை பாருங்க, இழுக்கக்கூடிய மாதிரி இருக்காண்டு. ஓகே, பாருங்க. நல்ல கவர் எல்லாம் சரி. இப்போ கல்யாண வீடுகளுக்கு கார்டு செய்கிறேன்னு சொன்னாலே அதுக்கு ஒரு டக்குன்னு ஒரு இந்த மாதிரி அடிக்கணும், அந்த மாதிரி அடிக்கணும், யாரும் செய்யாத முறையில் செய்யணும்னு சொல்லி ஒரு கற்பனைகள். என்ன திருமண அழைப்பிதழ் பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாமே சூப்பராக தான் இருக்கு. நல்லா கிடக்கு உண்மையாகவே. திவாகரன் அமுதப்பிரியா ஆ பேர். ம்.
ம்.
ஓகே, நல்லது. நீ இதுக்கும் போக வேணும், இந்த கல்யாண வீட்டுக்கும். அப்போ என்ன பந்தல் எல்லாம் போட்டுட்டுமாங்க?
ஓ, வாங்க போட்டுட்டு.
ஆ.
வாங்க போய் வந்து பாப்போம்.
போய் பார்க்கலாம் போனா என்ன இப்போ.
ம்.
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவனோட தான் இன்றைக்கு வந்தபடியால் அங்கே பந்தல் எல்லாம் போடுறாங்களாம். டவுனுக்கு தானே?
டவுன்.
இப்போ டவுனுக்குள்ளே போய் பந்தல் எல்லாத்தையும் பந்தல் போடுறதையும் பார்த்து கொண்டு, இப்போ கல்யாண வீட்டுக்குரிய ஹார்ட் என்ன மாதிரி அடிச்சு கிடக்குன்றதை பார்த்துட்டோம். நல்லா தான் இருக்குது. சில வீடுகளில் போனால் இதில் அப்படியே வச்சிருக்கணும், சேர்த்து சேர்த்து வச்சிருக்கணும். இங்கே இதுக்குள்ள இந்த நான் பார்த்தீங்க, நானும் இது இப்போ தான் பார்க்கறேன். இந்த கார் போன கையோடு இதுக்குள்ள இது அப்படி மஞ்சளா ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குது. நல்லா இருக்கேன். ஓகே, சட்டப்படி செஞ்சுருக்கிறாங்க. நல்லது. இந்த வெக்க நேரம் இப்போ விசுக்கிற உதவுது. கல்யாண வீட்டுக்காரர் பார்த்தா சரி, இதான் எங்கள் முதல். இது ஏன், நீ என்னத்துக்கு இப்படித்தானே சேர வேண்டியதுக்கு சேர்ந்து அதுக்கப்புறம் இப்படித்தான். சரி, இனி நாங்கள் அங்கே போயிட்டு ஓகே இருக்கேன். சுற்றியான நிற்கவே முடியலை.
சரியா.
பந்தில் அப்படி போடுறாங்கன்றதை போய் பார்ப்போம். ஓகே, இதான் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த கல்யாண வீடு நடக்க போகிற இடம். அதாச்சும் வந்து பாருங்க, முன்ன welcome board போட்டு மணப்பந்தல் சேவை, இதே மணப்பந்தல் சேவை. முன்னுக்கு வந்து இது வந்து உண்மையான மரக்கண்டு, உண்மையாக நல்லா இருக்குது. இந்த மரக்கண்டு பாருங்க எப்படி இருக்காண்டு, சூப்பராக தான் இருக்குது. இந்த கதிரையை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி கதிரை. ஓகே, கதிரையில் பாருங்க எப்படி இதாக இருக்குன்னு சொல்லி. அங்கால ஒரு லைன், அதே மாதிரி இங்கால ஒரு லைன், இங்கால ஒரு லைன். பாருங்க, மேலே எல்லாம் ஃபேன் எல்லாம் பூட்டி நல்லா இருக்குது. இந்த டெக்கரேஷனும் நல்லா சூப்பராக தான் இருக்குது. இந்த மணவாட்டிகள் இருக்கிற அலங்கரிப்பு நல்ல சூப்பராக தான் இருக்குது. உண்மைக்குமே நல்லா இருக்கு. நல்லா இருக்கேன்டா.
ஓ, நல்லா இருக்கேன்.
ம்.
என்ன மாதிரி அலங்காரிப்பு இருக்கோ?
ஓ, இருக்கும்.
இருக்கோ? அனி என்னப்பா? இப்போ பாருங்க, இப்போ என்ன சொல்கிறது, இப்போ லைட் எல்லாம் போட்ட அப்புறம் அப்படி நல்ல சூப்பராக இருக்குது. இப்போ லைட் போடாமல் பார்த்துனாங்க, இப்போ லைட் போட்ட அப்புறம் அங்கே மேலே இருந்து எல்லாம் பார்க்க முடியும். நான் சட்டை அப்படி தான் இருக்குது. சூப்பராக மேலே மேலே விடைஞ்சு மணமக்கள் இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய நல்ல சீட்டு இது. இப்படி எங்களுக்கு நடக்கையில் நடக்கிற இடத்துல வந்து இருந்து பார்ப்போம். என்ன நடக்கப்ப பெரிய ஒரு கலகலமாக இருக்கும் இந்த இடத்துல. என்ன என்ன நல்லா இருக்கு, உண்மையாக சூப்பராக இருக்குது.
ம் ஓ.
உண்மையாக தரமாக தான் கிடக்குது. எனக்கே பார்க்க ஆசையாக தான் கிடக்குது. சட்டப்படி தான் கிடக்குது. ஆ என்னடாப்பா, ஓ என்ன குத்து குத்திச்சு, என்ன குத்திக்கும், குண்டூசியில் அடிச்சுக்கிறாங்க. எனக்கு இப்போ குத்துப்பட்டு விழுந்த பரவாயில்ல, மாப்பிள்ளைய குத்தி இருந்தால் கீழே விழுந்திருப்பார் இவ்வளோ சனத்துக்கு. இருக்கிற குண்டூசியில் அதை எடுத்து விடுவோம். இங்கே குண்டூசியை பாருங்க. இப்போ நான் இப்போ எடுக்காட்டி எடுக்கலேண்டா மாப்பிள்ளை சடக்குப்பட்டு சனத்துக்குள்ள விழுந்திருப்பார்.
ஓ, விழுந்திருப்பார்.
அவ்வளோ மரியாதை வெளியாக போயிருக்குமே.
அம்மா.
சொல்லு மாப்பிள்ளை கல்யாணம் விட முடிஞ்சோடனே உங்களை காப்பாற்றி விட்டு சுமன்ட்டு பாருங்க.
ஆ.
இந்த குண்டூசி வந்து இப்போ குத்தி இருந்தா கடுக்குது. சரி என் ரத்தம் வந்து இந்த
ஓ, குத்து போட்டு. ம்.
சரி ஓகே பாருங்க. இது இப்போ நான் இப்போ எங்கே ஊற்றி விட போகிறேன்டா, ஆச்சு என் கதிரையில் வச்சு விடுவோம். இப்படி இப்படி வச்சு விடுவோம். என்ன ஊட்டி
ஆ.
சார்?
ம். <laughs> ஏத்தட்டு.
ஐயோ சரி ஓகே, நான் எடுத்துட்டேன். அங்கே எரிஞ்சு போட்டு இப்போ நான் பழுக்கிட போகிறேன். ஓகே என்னன்னு சொல்கிறது, சட்டப்படி தான் இருக்குது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. லவ் வேணும்.
இன்னும் இந்த பந்தல் சேவையில் வந்து இன்னும் முடியலை. இன்னும் முடியிறாங்கன்னு கணக்கு இருக்கா. ஆனால் அது உண்மையில் அது கல்யாணம் உடனே சொன்னால் இப்படி தான் இருக்க வேணும். பந்தல்கள் போட்டு செய்யக்கூடிய மாதிரி வீட்டு என்றாலும் பந்தல்கள் போட்டு செய்யக்கூடிய. இப்போ வந்து எல்லாருமே என்ன செய்கிறாங்க, மண்டபங்களில் போய் சும்மா நோம்பெல்லாம் செய்துட்டு போகிறாங்க. அதெல்லாம் வந்து இல்லை, நாலு பேருக்கு சொல்லணும், சொந்த வந்த முதல் நாளே வந்து நிற்க வேணும். அதில் தான் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதான் மறக்கலாமல் இருக்கும். இதே எங்கேயாலும் மண்டபங்களில் கொண்டு போயிட்டு நாங்கள் கல்யாணம் விட முடிச்சிட்டு வருவோமா இருந்தால் வரவங்களும் மண்டபத்தோடைய வந்து திரும்பிடுவாங்க. இது வீட்டிலே என்று சொன்னால் அந்த நாலு பேர் அந்த மூலையில் இருப்பாங்க. முதல் நாளே பலகாரங்கள் சுட வழுக்கிட்டுருவாங்க. அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன வந்து வந்து போவாங்க. இது எல்லாமே சாப்பாடு மண்டபத்தில் தான். இதுன்னு சொன்னால் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி போயிடும். இது கல்யாண வீடுன்னு சொன்னால் அது ஒரு மறக்காமல் இருக்கணும். என்ன நாலு பேர் அந்த சம்மந்தி வீட்டுக்காரர் வரணும், இந்த சம்மந்தி வீட்டுக்காரர் வரணும், சொந்தம் வரணும், பந்தம் வரணும், சாப்பிடணும், இருக்கணும். அந்த நாளை வந்து ஒரு மறக்காத ஒரு இதாக இருக்கணும். அப்படித்தான் கல்யாணம் வீடு செய்யணும். இப்போ சில சில இடங்களில் பார்த்தால் பந்தலே போடுறதில்ல. எங்கே மண்டபம் இருக்கோ, விலை கூடின மண்டபம் எங்கே இருக்கோ அங்கே காசு எல்லாத்தையும் கட்டி போட்டு வந்துடுவாங்க. அப்படி செய்யாதீங்க. செய்கிறத வந்து ஒரு கலகலப்பாக சந்தோஷமாக வீடு இல்லை இடம் இல்லைன்னு சொன்னால் ஓகே, வேறு விஷயம். இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு ஒரு நல்ல ஒரு இதில் ஒரு இடம் கிடைச்சுன்றாலே காணும் பந்தலை போட்டு செய்தோம்னா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமேனு. அதான் உண்மையான ஒரு கல்யாணம்னு சொல்லுவாங்க. சரி, வந்தது மாதிரியே நாங்களும் அந்த பந்தல் எல்லாம் பார்த்தாச்சு. முந்தி டான்ஸ் ஆட போகிறோம் நாங்கள். இப்படி தான் கல்யாணம் விடாதுன்னு சொன்னால் டான்ஸுக்கு போவேன். டான்ஸுக்கு போனால் முந்தி ஆடுறதெல்லாம் வேறு. இப்போ 4 5 படிகள் போவோம். கதிரை இந்த காலில் தோலை போட்டு கொண்டு ஒரு ஆள் நின்று சுழரும், ரெண்டு பேர் இப்படி தலைகீழாக எல்லாம் நிற்போம். அப்படி எல்லாம் நிற்க ஒருக்கா தவறுபட்டு கீழே போய் விழுந்து விட்டேன்னு. இதில் விழுந்த உடனே நான் நினைச்சேன் ஆச்சு பாஸ்டர்கிட்ட ஃபாதர்கிட்ட காலுக்கீழே போய் விழுந்தே கிடக்கிறேன். இதில் விழுந்துட்டு விழும்பி பார்க்குறேன், ஆச்சு ஃபாதர்கிட்ட காலுக்குள்ள தான் கிடக்கிறேன். பார்த்தா காதில் அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. இது அப்படியெல்லாம் இப்படி இந்த கல்யாண வீடுன்னு சொன்னாலே எங்களுக்கு வந்து டான்ஸ் விளையாடுறதுக்கெல்லாம் போகிறது முந்தி. இப்போ அதில் இடம் இல்லை, முந்தி போகிறது அவ்வளோ ஒரு எனக்கு வந்து பிடிக்கும் நல்லா. அதுக்காண்டி இப்போ அச்சு போகையில் விடவும் இல்லை. அதை நான் குறித்து என்னென்னு சொல்கிறது, வீட்டில் விடிய காலங்கள் ஒழும்பினா ஒழும்பி டான்ஸ் ஆடுவேன், ஒரு பயிற்சி மாதிரி. இரவுலையும் சும்மா வேலை இல்லாமல் நின்றா விசர் அடிக்குன்னு நினைக்க மாட்டேன், பஞ்சியாக இருக்குன்னு நினைக்க மாட்டேன், டான்ஸ் ஆடுவேன். அப்படி தான் நின்ற இது. சரி, அப்போ நாங்கள் இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம். உண்மையாக நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது, இயற்கையாகவும் இருக்குது. இந்த உங்களோட அந்த மரங்கள் இருந்தால் பாருங்க, அந்த மரங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி முன் வாசல் அந்த மாதிரி டவுனுக்கு வந்து பஸ்ஸால் இறங்கி வந்தாலும் இதில் வரக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல அமைப்பாக இருக்குது இல்லை. அந்த அதை விட எனக்கு இந்த பூ மரம் வாங்கி வைக்கணுமென்ற ஒரு பெரிய ஒரு விருப்பம். இது வந்து சில பிளாஸ்டிக்கில் செய்த மாதிரி இருக்கிறது. ஆனால் இது கண்டிப்பாக இதை வாங்கத்தான் வேணும். இது எங்கே வாங்கினீங்க?
பெரியப்பா வாங்கினு வந்து கொழும்புல.
கொழும்புலையா?
ஆ.
உண்மையாக நல்லா இருக்குது. இப்படி வாங்கி வச்சாலே சட்டப்படி தான் இருக்கும். அந்த ஃபுல் அங்காளி இல்லாமல் இருக்குது. அஞ்சாவது இது நல்ல அமைப்பாக கிடக்கு உண்மைக்குமே. எத்தனை நிமிஷம் வந்துருக்கு? இது நான் நினைக்கிறேன் எங்களோட வீட்டுக்கு அந்த நேராக எல்லாம் இப்படி இப்போ எங்களோட வீட்டுக்கு நேராக வைக்கணும் என்ற ஒரு விருப்பம் எனக்கு இது இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ நல்லா இருக்குது உண்மையாக பார்க்க. எப்படி இருக்குது சட்டப்படி இருக்குல்ல. வீட்டுக்கு வந்தாலே இது நான் நினைச்சது அங்கேருந்து வரைக்க பந்தல் போட்டிருக்கிறபடியா ரப்பரில் தான் அந்த பூச்சாடியாக வச்சிருக்கிறாங்கண்டு.
ம். நல்லா இருக்கு. ஆ.
இது உண்மையிலே இயற்கையான மரம். இந்த இங்கே பாரு, அடி மண்ணோட
ம்.
இங்கே இல்லை இன்ச்சு ஆறா இல்லையே போடுங்கிற. ஐயோ உண்மையிலேயே நல்லா கிடக்குது சட்டை. இது வந்து இவங்களுடைய இப்போ இவங்கண்ட தான் இந்த இடமும். சரி, அப்போ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே நல்லா கிடக்குது. அதே மாதிரி அங்கே வரங்க இதில் வந்து கணக்கு கதிரை போட்டு கிடக்கு. எல்லாமே வந்து கணவர் இருக்கக்கூடிய மாதிரி அங்கே அந்த வாழைக்குழி எல்லாம் கிடக்குது. வெட்டி வச்சு கொண்டு வர வேண்டிய இந்த பக்கம் வந்தாலும் இந்த பக்கம் ஒரு 40 பேர் இருக்கலாம். அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் ஒரு 20 பேர் இருக்கலாம். இஞ்சால ஒரு 20 பேர் இருக்கலாம். அங்கே 80 பேர் இருக்கலாம். அங்கால வெளியாளவே குடும்ப கதை அங்கால ரகசியமாக கதை பின்னும் அதில் நின்று இந்த மரத்தை கேட்கல என்னடி அவள்கிட்ட கல்யாணம் விட்டு போனான்னு இப்படியோ அப்படியோன்னு சொல்லி தானே வளமை தானே, அப்படித்தானே. அப்படி இது வந்து ஒரு உண்மையான ஒரு சந்தோஷம். இப்படின்னாக்கா அந்த மரங்களுக்கு வேணும்னு கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மண்டபத்தில் என்றால் ஒரு பக்கம் போய் ரெண்டு பேரோட ரெண்டு ரகசிய கதை அப்படி கதைக்கலாது. ஏன்னா எல்லா இடமும் பாட்டு வா, எல்லா இடமும் பாட்டாகவும் இருக்கும்.
உம்மா. பொக்ஸும் வந்து போட்டுப்பான்.
போட்டு அதான் இதெல்லாம் இருக்கும்.
கேட்காது.
அப்போ எல்லாம் கியா மியான் இருக்கும், ஒன்றும் சரி. இதெல்லாம் மரத்துக்குள்ள போய் பா இதில் ரெண்டு கதைப்போம் லாக்கலா கிடக்குண்டு மரத்துக்குள்ள இருந்தும் கதைப்பினும். இது அப்படி இல்லைண்ணே. இதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம். கல்யாண வீடுண்டா இப்படி தான் இருக்கணும். அது நாளையான தினம் இந்த கல்யாண வீடு பெரிய அளவு ஒரு இதாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். எனக்கு நேரம் இருக்கா, நாளைக்கு நிறைய வேலைகள் இருக்குது. வருவேன், கல்யாண வீட்டுக்கு வருவேன். வராட்டி மாதிரி நான் வருவோம் சாமி, யாரும் ஒரு ஆள் வருவோம், பார்ப்போம். டைம் இருந்தால் நானும் வரும்பொழுது ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, அப்போ நானும் வந்து இதோட அப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய். வயல் மண்டா வரணும்.